பக்த கொடிகளே, மெய்யன்பர்களே, இன்றைய தினம் மார்கழி மூன்றாம் நாள். இன்று ஒரு பதிவில் நாம் காண இருப்பது, இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையிலே நாம் பூஜை செய்கிறோம். தனுர் பூஜைன்னு சொல்கிறாங்க. இது வந்து நல்ல ஒரு குளிர்காலம். இந்த குளிர்காலத்தில் இவ்வளவு சீக்கிரமாக எழுந்துட்டு நம்ம எல்லோரும் கோயிலுக்கு வந்து இவ்வளவு இது பண்ணணுமா, கொஞ்சம் வெயில் வந்தோடனே கூட எழுந்திரிச்சிக்கலாமே அப்படின்லாம் நமக்கு தோணும். ஆனால் இந்த ஏன் இவ்வளோ சீக்கிரமாக எழுந்து அந்த மார்கழி மாதத்தில் பூஜை செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கெல்லாம் ஒரு நாள் அப்படின்னு கணக்கு சொல்கிறாங்க. அந்த வகையில் மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கெல்லாம் அதிகாலை பொழுது அப்படிங்கிறாங்க. இந்த மாதத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தேவர்கள் எல்லாமே பூலோகத்துக்கு வந்து அதிகாலையில் எல்லா தெய்வங்களையும் வழிபடுறதாக ஐதீகம். அப்படி இந்த மார்கழி மானது அதிகாலை பொழுதாகவும், அடுத்தது வரக்கூடிய அந்த தை மாதம், அப்போ வந்து தை பொங்கல் பண்டிகை கொண்டாடுவோம். அது யாருக்குன்னா சூரிய பகவானுக்கு நம்ம கொண்டாடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 7 மணி 8 மணி அதே மாதிரி கணக்கில் சொல்கிறாங்க, அதாவது தேவர்களுக்கு. அதுக்கு அடுத்தது மாசி பங்குனி அப்படின்னு சித்திரை, அடுத்தது தமிழ் புத்தாண்டு நாம் கொண்டாடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் வந்து நல்ல அவருடைய நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாதம். அந்த மாதத்தை வந்து தேவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு 10 மணி மாதிரி அந்த டைம் மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே நாம் நகர்ந்து வரும்பொழுது ஒரு ஒரு காலமாக நம்ம சொல்லிக்கிட்டே வராங்க. அப்படி ஐப்பசி மாதம் வந்து மாலை பொழுதாகவும், கார்த்திகை அப்படிங்கிறது இரவு பொழுதாகவும் தேவர்களுக்கு கணக்கிட் சொல்கிறார்கள். அதனால தான் கார்த்திகையில் வந்து தீபங்கள்லாம் வைத்து, பொதுவாக நம்ம சாயங்காலம் தான் லைட்லாம் போட்டு எல்லாம் பண்ணுவோம். அதுபோல் அந்த கார்த்திகையில் பார்த்திங்கன்னா விளக்கு வச்சு எல்லாம் பண்ணுவோம். அதனால் நமக்கு ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கெல்லாம் ஒரு நாளாக சொல்கிறார்கள். அதில் இந்த அதிகாலை பொழுது, இப்போ நாமளே டெய்லி என்ன பண்ணுவோம்னா, காலையில் ஏந்திரிச்சோன்னே குளிச்சு கிழிச்சிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு இந்த காலையில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லோரும் வேலைக்கு போயிட்டோம்னா, அதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கு பல வேலை விஷயமான டென்ஷன்கள் அது இதுன்னு போயிட்டே இருப்போம். இந்த காலையில் நம்ம வந்து கும்பிட்றது தான் நம்ம ஒரு மன நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் தேவர்கள்லாம் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையிலே வந்து எல்லா இறைவனையும் வழிபாடு செய்கிறாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் தேவர்களே இந்த மாதத்தில் அதிகாலையில் வர்றதுனால நாமளும் அதே நேரத்தில் வந்து இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இன்னும் மென்மேலும் பெரிய அருளானது கிடைக்கிறது. ஆகையால் இந்த மார்கழி மாதம் அதிகாலை பொழுது நம்ம சிரமம் பார்க்காம எழுந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். ஓம் நம சிவாய.